காலத்தில் இருக்கின்ற காலத்திலிருந்து தொடப்பதற்கு காரணமாக இருந்திருக்கின்ற முன்னோடிகளுக்கும் இங்கே பெருந்திரளாக நாங்க வருவோம் ஆனா எங்களை நீங்க கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னு ரொம்ப கட்டுப்பாட்டோட வந்திருக்கின்ற சில பேர் மட்டும் வந்திருக்கின்ற ஏன்னா இந்த அரங்கம் கொள்ளாது அப்படின்றதுனால ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த ஐம்பதாண்டு ஐம்பதாவது நிறைவு விழா கொண்டாட்டத்திற்கு எந்த அரங்கம் இருந்தாலும் பெரிய மனசு செஞ்சு இந்த அரங்கத்தை நிரப்பிக் கொண்டிருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் இங்கே சிறப்பான உரைகள் ஆற்றி உட்கார்ந்திருக்கின்ற எங்கள் தோழர்கள் அனைவருக்கும் இந்த அமர்வுக்கு இன்னும் இரண்டு பேர் வருவதாக இருந்தது அதில் முக்கியமாக பெருமாள் முருகன் தோழர் அவர்கள் வந்து ஏதோ ஒரு உணவு பாய்சன் ஃபுட் பாய்சன் ஆனதுனால வர முடியல அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட ஒரு சின்ன செய்தி அனுப்பிச்சிருக்காரு அதை எங்க வாசிச்சிட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்க தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் சங்கத்தின் பொன்விழா நிறைவு கொண்டாட்டத்தில் பங்கேற்கும் அரிய வாய்ப்பை என் உடல்நிலை காரணமாக எழுந்துவிட்டேன் உடல் நலமாக இருந்தால்தான் வாழ்க்கை என்பதை அவ்வப்போது உணர்கிற வயதை எட்டுவிட்டேன் போல கருத்துரிமையும் புண்படுதலும் என்னும் தலைப்பில் சமகாலத்தில் கருத்துரிமை எதிர்கொள்ள நேர்ந்திருக்கும் பிரச்சனைகள் குறித்து உரையாற்ற ஆவலாக இருந்தேன் கருத்துரிமைக்காக தொடர்ந்து முதல் குரல் கொடுத்து வரும் தாமுயை காசா நிகழ்வில் அவற்றை பற்றி பேசுவதுதான் மிகவும் பொருத்தம் தாமுயை காசா நிகழ்வு ஒன்றில் பங்கேற்பது உற்சாகத்தையும் தொடர்ந்து இயங்கும் மனவலிமையும் கொடுக்கும் என்பதை அனுபவபூர்வமாக பல முறை அறிந்திருக்கிறேன் இந்த முறை இப்படியாகிவிட்டது வருந்துகிறேன் தொடர்களே நேரில் வந்து உங்களிடையே உரையாற்ற இயலவில்லை என்றாலும் எண்ணத்தால் உங்களுடன் இணைந்திருக்கிறேன் பொன்விழா நிறைவு கொண்டாட்டம் சிறப்புரை என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இருந்து பெருமாள் முருகன் அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய செய்தி அனுப்பிச்சிருக்காரு அதே மாதிரி வந்து அருள்மொழி தோழர் வந்து நிறைய நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கு அதனால காலையில விட எனக்கு மதியத்துக்கு மேல வர்றதுக்கு சிறப்பாக என்னால் வர முடியும் அப்படின்னு சொல்லி இருந்ததுனால இதுக்கு மேல மதிய உணவுக்கு மேல ஒரு நிகழ்வுல அருள்மொழி தோழர் கலந்து கொள்வார் இந்த நிகழ்வுல அவங்களால கலந்து கொள்ள முடியல என்கிற ஒரு செய்தியையும் தெரிவித்து கொண்டு டி எம் கிருஷ்ணா அவர்கள் அவர்களுடைய இந்த அவர் இங்கே இங்கே பங்கேற்பதற்காக வந்திருக்கிறதுக்கு என்னுடைய நன்றியையும் அன்பையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டு எப்பொழுதுமே வந்து நாம் நம்மளுடைய பணியை என்ன என்பது நாம் கண்டு கொள்வது அப்படின்றத பத்தி நிறைய சொல்லிக்கிட்டு இருப்போம் இதுல வந்து எழுத்தாளர்களால் எழுத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டுபடுத்த வேண்டும் என்பதை முக்கியமான நேரத்தில் துவக்கப்பட்ட இந்த அமைப்பு பிறகு இந்த எழுத்தை மக்களுக்கு கொண்டு செல்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அந்த கலைஞர்களையும் தன்னுடன் சேர்த்து கொண்டது அப்படி நீங்கள் எழுதியிருக்கும் எழுத நினைக்கும் அனைத்தையுமே மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் அந்த பணியில் இருக்கும் பொழுது நான் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை சொல்லுவேன் நாம் சொல்ல நினைப்பதற்கு ஏதுவாக எதை வேண்டுமானாலும் நாம் எடுத்துக்கொள்ளலாம் ஒரு சொல்லாக இருக்கலாம் ஒரு கவிதையாக இருக்கலாம் பாடலாக இருக்கலாம் நாடகமாக இருக்கலாம் திரைப்படமாக இருக்கலாம் ஆவணப்படமாக இருக்கலாம் எந்த வடிவத்தில் பாடலாக இருக்கலாம் எந்த வடிவத்தில் நாம் சொல்கிறோம் என்பது முக்கியம் அல்ல எதை சொல்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்று ஆனால் இங்கே ஒருவரையை மேடையேற்றி உட்கார் வைத்து இருக்கிறோம் அவரிடம் பாடல் இருந்தது ஆனால் அந்த பாடலை பக்கத்தில் வைத்துவிட்டு நீங்கள் பேசுங்கள் என்று அழைப்பதற்காக அவர் தன் பாடல் எதை பாட வேண்டும் என்பதை அவர் தீர்மானித்திருக்கிற அந்த விஷயம் இங்கே தோழர் பாலகிருஷ்ணன் தோழர் சொன்னது போல அவர் வந்து எத்தனையோ விருதுகளை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை அந்த விருதுகளை அவர்கள் அவர் நிராகரித்திருக்கிறார்கள் ரொம்ப ஹியூமிலிட்டியோட இங்க அதை வந்து சொல்லல அவர் ஆனால் மிக பெருமையாக அவர் ஏற்றுக்கொண்டது தாமு காசாவுன்னு அவர் அங்க வரும்போது அவரை பத்தி எழுதின தோழர் பாலகிருஷ்ணன் எழுதிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாரு அது அவர் பெருமையாக நினைக்கிற ஒரு துணிதான் அது அவர் சொல்லும்போது எங்கே யாருடன் நிற்கிறேன் என்பது மிக முக்கியம் என்பது போல இங்கே எங்களுடன் நீங்கள் இருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை ஏனென்றால் நான் இருக்கிற சினிமா துறையில் பலதரப்பட்ட விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு துறை அதில் முற்போக்கான விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு பிற்போக்கான திரைப்படங்களும் கடவுளா நடிச்சுதான் இந்த சினிமாவுக்குள்ளேயே வந்திருக்கேன் கிருஷ்ணனா நடிச்சதுனால போற இடத்துல எல்லாம் ஆந்திரால உங்களுக்கு தெரியும் என் டி ராமாராவ் வந்து கடவுளா பார்த்ததுனாலதான் அவர் பார்ட்டி ஆரம்பிச்சு ஒன்பது மாசத்துல அவரை சிஎம் ஆக்குற அளவுக்கு அவரை வந்து கடவுளா அவங்க ஏத்துக்கிட்டதுதான் காரணம் இப்ப கிருஷ்ணரா நடிச்சதுனால எனக்கும் நிறைய ஆர்த்தி எல்லாம் கொடுத்தாங்க பட் எல்லாத்தையும் நடிப்பு அப்படிங்கறத நான் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு நான் கடவுள்னு ரொம்ப நாள் நினை ரொம்ப நம்பி இருந்த காலகட்டம் அது உண்மையாகவே அந்த உண்மை எனக்கு உடைந்த ஒரு காலகட்டத்தை சொல்லணும் தீபாவளி அன்று எனக்கு படப்பிடிப்பு வெளியூரில் இருந்தது நான் கடவுளாக இருப்பதுனால் இந்த படப்பிடிப்பு நிறுத்தப்படும் அப்படின்னு அது நடக்கல அன்னைக்கு நான் வந்து கடவுள் மறுப்பாளராக மாறினது ஒரு பதினோரு வயசுல ஆனா எங்கள் திரைத்துறையில் அப்படியான நிறைய வாய்ப்புகள் நான் பார்த்திருக்கிறேன் எழுதி கொடுத்த வசனம் பேசி நாங்கள் கலைஞர்களாக இங்க நடிகையாக நான் யார் அப்படின்னு சொன்னா வெறும் ஒரு நடிகைதான் எழுதி கொடுத்து வசனம் பேசுகிற ஒரு நடிகை தான் ஆனால் நானும் ஒரு சிறந்த வசனங்கள் நிறைய பேசியிருக்கிறேன் அப்படிப்பட்ட திரைப்படங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு களம் நான் வந்து திரைத்துறை ஆனால் கர்நாடக அதாவது கிளாசிக்கல் சிங்கிங் அப்படின்றது அந்த ஒரு தளம் என்பது எப்படிப்பட்ட ஒரு சூழல் என்பது தெரியும் நமக்கு அந்த சூழலில் ஒருவர் தன்னுடைய வாய்ஸ் வேற விஷயத்துக்காக அவர் யூஸ் பண்றார் எப்பொழுதும் எதை எப்படி செய்கிறோம் என்பதுதான் நாம் யாராக இருப்போம் இருக்கிறோம் என்பதை பறைச்சாற்றுகிறது தொடர்ந்து அது அவருடைய சில செயல்பாடுகள் பார்த்த பொழுது மிக மிக அதிசயித்து போன இந்த குப்பத்துக்குள்ள மீனவ குப்பத்துக்குள்ள போய் கச்சேரி பண்ணுவார் அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்வாக இருந்திருக்கிறது நான் போய் பார்த்திருக்கிறேன் அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு கையில கேமராவை தெளிச்சு வச்சுட்டு நீங்க போய் ஃபோட்டோகிராஃபி பண்ணுங்க அப்படின்னு அதை அவங்களுக்கு பயிற்றுவிக்கிறதுக்காக நிறைய போட்டோகிராஃபர்ஸையும் அனுப்பி வச்சிருந்து அந்த குழந்தைகள் எடுத்த புகைப்படங்களை ஒரு கண்காட்சியாக அமைத்து அங்கே எல்லாரையும் அழைத்து காண்பித்தார் நீங்கள் வாய்ப்பு என்பது பார்க்கும் பார்வை என்பது எங்கே கொண்டு போய் பார்க்க வேண்டும் எந்த கருவி யார் கையில் கொடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிக்காதீர்கள் என்று ஒருத்தர் சில விஷயங்கள் செய்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் செயல்தான் நமது செயல்பாடுகள் தான் நமது கருத்துக்கள் அப்படின்றது அதை செய்திருக்கிற டி எம் கிருஷ்ணா அவர்கள் இங்கே வந்திருப்பது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய பெருமை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கிறேன் அவர் ஒவ்வொரு முறையும் பேசும் பொழுது தான் எதை பற்றி பேசுகிறோமோ அதை பற்றி அவ்வளவு ஆராய்ந்து அதற்காக உழைத்து பேசுகிறவர் என்பதை சமீபத்தில் வழக்கறிஞர்களுடைய ஒரு நிகழ்வில் பார்த்தபோது வியந்தது இங்கே நமது ஐம்பது ஆண்டு இந்த பொன் விழா நிறைவு ஆண்டு நிறைவு விழாவில் எதற்காக துவக்கப்பட்டது எதை நாம் செய்கிறோம் அதை பொழுது எழுந்த விமர்சனங்களை எப்படி எதிர்கொண்டோம் அல்லது எதிர்கொள்ளாமல் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று விமர்சனங்களை வைத்தவர்களையே நாம் கொண்டாடி இருக்கிறோம் என்பது எதை சொல்லுகிறது என்றால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பது போல ஒவ்வொரு மனிதன் மேலையும் அமைப்பு வைத்திருக்கும் நம்பிக்கைதான் என்று நான் உணர்கிறேன் அவர் இப்பொழுது இப்படி பேசுகிறார் ஆனால் பிற்காலத்தில் நாம் தொடர்ந்து நமது செயல்பாடுகளின் மூலமாக அவருடைய எண்ணங்களை மாற்ற இயலும் என்கிற ஒரு நம்பிக்கை தான் நமக்கு எதிராக பேசியவர்களையும் மேடையில் அழைத்து கௌரவப்படுத்தியது என்று நினைக்கிறேன் ஏனென்றால் நமது வேலையே என்னை பொறுத்தவரை இங்கே இருக்கின்ற இந்த தோழர்களுக்கானது செய்தி கிடையாது all ஆல் already. அப்பொழுது நமது வேலை எங்கே இருக்கிறது என்றால் அகச்சூழல் காரணமாக வளர்க்கப்பட்ட ஒரு அமைப்புக்குள் வளர்த்தெடுக்கப்பட்ட சில சிந்தனைகளை மூழ்கி இருக்கிற அனைவருக்கும் நீங்கள் எதை பார்க்க வேண்டும் எதற்காக பார்க்க வேண்டும் என்பதை சொல்வதும் அவர்களுக்கு புரிய வைப்பதும் தான் நமது வேலை என்று நாம் கொண்டிருக்கிறோம் அப்பொழுது அவர்களை நம்மளுடைய நட்பு வட்டத்திலிருந்து அப்படியே கழித்து விடுவோம் என்பது அல்ல நட்பு வட்டத்தில் இருங்கள் நாம் தொடர்ந்து பேசுவதை நீங்கள் பாருங்கள் இதில் இருக்கிற உண்மை இன்று இல்லை என்றால் நாளை கண்டிப்பாக அவர்களுக்கு புரியும் என்ப என்கிற ஒரு கண்ணோட்டத்துடன் தொடர்ந்து செயல்படுவதுதான் என்பது இதை இந்த ஒரு நோக்கத்துடன் தான் ஐம்பதாண்டு காலமாக இந்த அமைப்பில் எல்லா செயல்பாடுகளும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன் இந்த செயல்பாடுகளில் என்னுடைய செயல்பாடு என்பது நான் மிக முக்கியமாக பார்ப்பது நிஜமாக இன்றளவில் ஒரு பொருளாதார ரீதியாக எனக்கு ஒரு சுதந்திரமாக இருந்தால் வெறும் நாடகத்தை மட்டுமே செஞ்சுக்கிட்டு அதனுடைய ஒரு தைரியத்தில் அதனுடைய வெளிச்சத்தில் பயணிப்பதற்காக எனக்கு ஒரு டைம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நாடகம் என்பது ஒரு மிக முக்கியமான செயல்பாடு என்பதை இன்னைக்கு வந்து சிறு வயதிலிருந்து ஏதோ ஒரு இன்ஜஸ்டிஸ் இல்ல அல்லது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு என்பதை நினைத்திருந்தாலும் நாடகத்தில் செயல்பட ஆரம்பித்ததிலிருந்துதான் பெரிய நான் உண்மைகளை புரிந்து கொண்டேன் சமூகத்தை எப்படி பார்க்க வேண்டும் சமூகத்தில் எது எதுவெல்லாம் எப்படி இருக்கிறது அதில் நம் பங்கு என்னவாக இருப்பதற்கு நாம் என்ன தேர்வுகள் செய்ய வேண்டும் என்று தத்தளித்து அந்த தத்தளிப்பிலிருந்து பார்க்கும் ஒரு கரம் வந்தது அந்த கரம் ஒரு கையில பேனா பிடிச்சிருந்தது ஒரு கரம் ஒரு கையில கரண்டி பிடிச்சிருந்தது தமிழ் செல்வன் அவர்களுடைய அப்பதான் எனக்கு கிடைச்சது நீங்க இருக்க வேண்டிய இடம் மகேந்திரா அவர்களால் நான் வந்து தமையை காசா தெரிஞ்சுக்கிட்டாலும் கூட நீ இருக்க வேண்டிய இடம் இங்கே அப்படின்னு சொல்லி கொண்டு வந்ததுக்கு அப்புறம்தான் வந்து எல்லாம் தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைப்பது அப்படி அவர் சொன்னது போல நாங்கள் வேப்பலை அடிக்கிறோம் யாரெல்லாம் வேப்பில அடிக்கிறதுக்கு இல்ல அந்த அருள் வாக்கு யாருக்கெல்லாம் வருதோ யாருக்காக அடிக்கிறோமோ அவங்க வரலன்னாலும் மத்தவங்க வருவாங்கன்ற மாதிரி அந்த வேப்பில அடிச்சதுல அருள் வாக்கு வந்ததுலதான் ஆனால் இங்க வந்ததற்கு அப்புறம்தான் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் முற்போக்கான ஒரு சிந்தனை உள்ள மனிதர்கள் அவர்களுடைய எழுத்துக்கள் எல்லாம் எனக்கு கிடைத்தன ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒரு என்னுடைய லொகேஷன் பார்க்கறதுக்காக ஜவ்வாது மலைக்கு போய் தங்கினேன் ஒரு நாலு நாள் அந்த நாலு நாளில் செல்போன் டவர் இல்லாததுனால நெட் இல்லை அதுக்கப்புறம் வந்து மிக முக்கியமாக அங்கே டிவி எதுவுமே இல்லை சிக்னல்ஸ் வராது போல இருக்கு அங்கே மிக முக்கியமாக நான் கண்டுகொண்ட விஷயம் என்னவாக இருந்தது என்றால் எதை வாங்குவதற்காகவும் அவர்கள் எங்கேயும் போவதில்லை அங்கேயே விளைவிக்கிறது உண்டு அனைத்தும் அங்கேயே அவர்களுக்கு கிடைக்கிற அந்த பழங்குடி மக்களுடைய வாழ்வு நிலையை பார்த்த பொழுது எனக்கு புரிந்தது நேத்து வேள்பாரியினுடைய அந்த லட்சம் பிரதிகளை தாண்டி விற்று அதனுடைய அந்த வேள்பாறையில சு வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருக்கிற ஒரு வாழ்க்கை அந்த வாழ்வு நிலை இப்பொழுதும் நம் நம்மிடையே ஜவ்வாது மலை போன்ற இடங்களிலே இன்னும் இருக்கிறது அங்கே மிகப்பெரிய சமத்துவத்தை அவர்களுக்கு நான் பார்த்தேன் ஆண்களும் சமைக்கிறார்கள் ஆண்கள் குழந்தைகளை பராமரிக்கிறார்கள் பெண்களுக்கு தான் வீட்டை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு நிலை இல்லை அனைத்தும் அங்கே விளைவித்துக் கொண்டு அனைத்தும் பகிர்ந்து யாரும் ஒரு வீட்டின் கதவை பூட்டிக்கொண்டு போவதில்லை இரண்டு இரவுகள் அங்கே இருந்தேன் யார் வீட்டையும் பூட்டிட்டு போகல இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் கூத்து ஒரு நாள் பூர கூத்து நடந்தது அதன் பிறகு இந்த சாமிய பால் குடத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிற போது யார் வந்து மரியாதை பூஜை செய்தார்கள் என்றால் இளம் பருவ தான் வந்து அங்கே வந்தார்கள் ஒரு ஸ்கூலுக்கு போற பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசு இருக்கிற ஆண் பிள்ளைகள் தான் செய்யும் பொழுது அவர்கள் முகத்தில் இருக்கும் ஒரு பரவசத்தை நான் பார்த்தேன் இளைய தலைமுறையினரை எதை செய்வதற்காக அவங்க ஈடுபடுத்துகிறார்கள் அங்கே இருக்கிற ஒரு குழந்தை பாடியது அங்கே இருக்கிற எல்லா விதைகளின் பா பெயர்களும் வைத்த ஒரு பாடலை பாடி காமித்தது நிலாசனே பார் நிலாசனே பார் என்கிற ஒரு பாட்டை அந்த பாப்பா பாடியதை நான் என்னுடைய முகநூலில் பகிர்ந்திருக்கிறேன் அதுதான் நம்மளுடைய கனவுலகமாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன் அந்த கனவுலகம் இங்கே வெளியே வந்த பொழுது திரும்பி இந்த நகரத்தினுடைய வாழ்க்கையில வந்த போது அவ்வளவு வித்தியாசம் தெரிந்தது நாம் பார்க்க நினைப்பது அப்படிப்பட்ட ஒரு மாதிரி மாதிரி உலகத்தை உலகத்தை அந்த நாம் எட்டிவிட முடியுமா என்று கேட்டோமே என்றால் நம் வாழ்நாளில் எட்டிவிட முடியாதோ என்னமோ ஆனால் கண்டிப்பாக நம்மால் முடியும் என்பது என் சிறு குழந்தை பருவத்தில் பெண் படிப்பு என்று ஏளனம் செய்த ஒரு தலைமுறையிலிருந்து இன்று பெண்ணுக்கு ஒரு டிகிரி வேணும் அப்படின்னு படிக்க வைக்கிற பெற்றோர்கள் நேர்ந்ததில் நான் சொல்கிறேன் எல்லா பாலினத்தவரையும் எப்படி அணுக வேண்டும் எப்படி பார்க்க வேண்டும் என்கிற கண்ணோட்டத்தில் இருக்கிற மாற்றத்தை பார்த்த ஒரு தலைமுறையாக நான் சொல்கிறேன் கண்டிப்பாக நம்மால் மாற்றத்தை கொண்டு வர இயலும் அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்காக துவங்கப்பட்ட இந்த ஐம்பது ஆண்டுக்கு முதலில் துவங்கப்பட்ட எழுத்தாளர்கள் கலைஞர்கள் அனைவரும் ஒத்துக்கொள்வார்கள் இன்று ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கும் இந்த ஒரு சோசியல் மீடியா அப்படின்றது வந்து நிறைய போராளிகளை உருவாக்கிச்சுன்னு ரொம்ப ரொம்ப இதுவா சொல்லுவாங்க ஆனா அந்த போராளிகளை உருவாக்கியதில் நமக்கு பெரிய பங்கு இருக்கு தொடர்களே இது எதுவுமே இல்லாத காலகட்டத்தில் இரவுகள் என்று நடத்திய போது இந்த கலையிலக்கிய இரவுகளில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் பார்த்து அறிவொளி இயக்கத்தில் சேர்ந்து நடந்தவர்கள் எடுத்த திரைப்படங்கள் அவர்கள் எழுதிய கதைகள் இன்றளவு முற்போக்கான திரைப்படங்கள் வருகின்றன என்றால் அதற்கான ஒரு முதன்மையான துவக்கம் ஏதாவது ஒரு தாமூ காச நிகழ்வில் என்று நான் ஆணித்தரமாக சொல்ல முடியும் அதை சொல்வதற்காக பக்குவப்படுத்தியது அதை நீங்கள் எதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு மேடையை உருவாக்கியது இப்பொழுது தோழர் என்கிற ஒரு வார்த்தை யாரோ நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆனா அந்த தோழர் என்கிற வார்த்தை கொடுத்த ஒரு இயக்கம் அதை சொந்தம் கொண்டாடவில்லை நீங்கள் எடுத்துக்கோங்க ஆனா அந்த தோழர்னு வார்த்தை நீங்க உபயோகிக்கும் போது ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்க இல்லையா ஏற்ற தாழ்வுகளை களைந்து அந்த தோழர் என்கிற வார்த்தை நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களே அதுதான் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது காலை எத்தனையோ கட்சிகள்ல சேர்ந்தவங்க எல்லாம் நம்ம தாமுக்கா சாலை இருந்திருக்காங்க அப்படின்ற பொழுது எதை நாம் சொல்கிறோம் என்றால் நீங்க எங்க வேணும்னாலும் எங்குங்க ஆனால் நீங்கள் எதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு இங்கே நின்று கொண்டு அந்த புதல்வன் பாடுவதை பார்த்து கொண்டிருக்கிற நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்போம் என்று சொல்வதுதான் இன்றைய தினத்தில் இங்கே இந்த மேடையில் நின்று பேசுவதற்கு ஒரு எயிட்டீன்ல நம்ம நினைத்தின கருத்துரிமை போற்றும் தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு நினைக்கிறேன் அது அதுக்கு முன்னாடி தாமு ஏகாவோட நடந்த ஓட நான் நடந்ததுக்கும் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல இருந்து நடந்ததுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சியில் எதை கொண்டு வர வேண்டும் எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை பற்றி அந்த செயல்பாட்டுகளிலேயே அந்த நேரத்தில் தான் பதிமூன்று பேரை தூத்துக்குடி சூட்டில் பதிமூன்று பேர் இறந்து போனார்கள் அப்பொழுது ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் பதிமூன்று முளைப்பாரிகளை கொண்டு வந்தோம் நாம் அந்த ஒரு திங்கிங் ப்ராசஸ் அதுதான் மிக முக்கியமாக என்னை எனக்கு ஒரு டைனிங் பாயிண்டாக அமைந்தது என்று சொல்வேன் தாமய காசாவின் மாற்றத்தை வேண்டுகிற செயல்பாடுகளிலும் என்னை இணைத்துக் கொள்வதற்கு அது மிக முக்கியமான ஒரு பங்காற்றியது இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் என்னை பொறுத்தவரை இந்த மேடைகளில் ஒரு நாடகத்தை போடுவது அதுவும் பிரளையன் அவர்களுடைய நெறியாழ்கையில் அவருடைய அவருடைய வாக்கியம்தான் இது வெறுப்பின் குற்றம் வீழ்க அன்பே அறமென எழுக அப்படின்றது அவற்றையெல்லாம் மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நடிகையாக இருப்பது மிகப்பெரிய பெருமை என்று சொல்லிக்கொண்டு நன்றி